வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மத்தியில் மூன்றாவது முறையாக பிஜேபி ஆட்சி அமைத்தால் நாட்டின் பொருளாதாரம் உலகில் மூன்றாம் இடத்திற்கு முன்னேறும் என்று அக்கட்சி கூறியுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முயற்சிப்பதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை வெளியிடப்படுகிறது. தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை பட்டப்படிப்பில் சேருவதற்கு இன்று முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. I P L cricket போட்டியில் கொல்கத்தா அணி தொன்னூற்று எட்டு ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மத்தியில் மூன்றாவது முறையாக பிஜேபி ஆட்சி அமைத்தால் நாட்டின் பொருளாதாரம் உலகில் மூன்றாம் இடத்திற்கு முன்னேறும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தெலங்கானா மாநிலம் நிசாமாபாத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், திரு நரேந்திர மோடியை மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுத்தால் நாட்டில் தீவிரவாத செயல்கள் முடிவுக்கு வரும் என்று தெரிவித்தார். முன்னதாக காகஸ் நகரில் பிரச்சாரம் செய்த திரு அமித் ஷா, ஷெட்யூல்டு பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் இடஒதுக்கீடு அதிகரிக்கப்படும் என்று கூறினார். காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ராகுல்காந்தி தெலங்கானா மாநிலம் நிர்மல் பகுதியில் வாக்கு சேகரித்தார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முயற்சி மேற்கொண்டு வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். பிஜேபி ஆட்சியில் பழங்குடியினரின் உரிமைகள் மறுக்கப்பட்டு பெருநிறுவனங்கள் பயனடைந்து வருவதாக தெரிவித்தார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாயும் அனைத்து இளையோருக்கும் வேலைவாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் திரு ராகுல்காந்தி உறுதியளித்தார். இதற்கிடையே ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை விலக்கிக் கொள்ள இன்று கடைசி நாளாகும். பீகாரில் ஐந்து தொகுதிகள், ஜார்க்கண்டில் மூன்று, மகாராஷ்டிராவில் பதிமூன்று, ஒடிஷாவில் ஐந்து, உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு, மேற்கு வங்கத்தில் ஏழு, ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா ஒரு தொகுதி என மொத்தம் நாற்பத்து ஒன்பது தொகுதிகளில் இம்மாதம் இருபதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. ஊட்டி, கொடைக்கானல் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் வாகனங்களுக்கு இன்று முதல் இ பாஸ் பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் e pass dot T N E G A dot org என்ற இணைய முகவரியில் விண்ணப்பித்து இதனை பெற்றுக் கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது. சுற்றுலா மற்றும் வணிக ரீதியாக செல்வோரின் வாகனங்களுக்கு மட்டுமே இ பாஸ் அவசியம் என்றும் மற்றபடி அவர்கள் அங்கு செல்வதற்கு எந்த தடையும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பயணிகள் தங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தியும் உள்நாட்டு பயணிகள் தங்களது தொலைபேசி எண்களை பயன்படுத்தியும் இ பாஸ் பெற விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. தங்களுடைய விவரங்கள், பயணிக்கும் வாகனங்களின் எண்கள், பயணம் மேற்கொள்ளும் நாள், தங்கும் கால அளவு, தங்கும் இடம் ஆகிய விவரங்களை தெரிவித்து இ பாஸ் பெற்றுக் கொள்ளலாம். கோடை காலங்களில் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் அவர்களின் வருகையை முறைப்படுத்த உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நாளை முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை ஊட்டி மற்றும் கொடைக்கானல் சுற்றுலா தலங்களுக்கு வரும் வாகனங்களுக்கு இ பாஸ் பெறுவது அவசியம் என்று மாநில அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே கொடைக்கானலுக்கு வருகை தரும் அனைத்து வாகனங்களும் வெள்ளி நீர்வீழ்ச்சி அருகில் உள்ள சுங்கச்சாவடியில் இ பாஸ் சோதனை மேற்கொண்ட பின்னரே கொடைக்கானலுக்குள் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என்று ஆட்சியர் திருமதி பூங்கொடி அறிவித்துள்ளார்.
தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை மணி ஒன்பது முப்பதுக்கு வெளியிடப்படுகிறது. மாணவர்கள் மற்றும் தனித்தேர்வர்களுக்கு அவர்கள் பதிவு செய்த கைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தி வழியாக தகவல் அனுப்பப்படும். மேலும் W W W dot T N results dot N I C dot I N, W W W dot D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் வாயிலாகவும் முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். இத்தேர்வை ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் எழுதியுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் வரும் கல்வியாண்டில் இளநிலை பட்டப்படிப்பில் சேர்வதற்கு இன்று முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கல்லூரி கல்வி இயக்ககம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் T N G A S A dot I N என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம் என்று கூறப்பட்டுள்ளது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உள்ள சேர்க்கை உதவி மையங்கள் மூலமாகவும் விண்ணப்பிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்ப கட்டணமாக நாற்பத்தி எட்டு ரூபாயும் பதிவு கட்டணமாக இரண்டு ரூபாயும் செலுத்த வேண்டும். ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. அவர்கள் பதிவு கட்டணமாக இரண்டு ரூபாய் மட்டுமே செலுத்த வேண்டும். வங்கி ஏ டி எம் அட்டை, நெட் பேங்கிங் மற்றும் யு பி ஐ மூலமாக கட்டணத்தை செலுத்தலாம். சேர்க்கை உதவி மையங்களில் வங்கி வரைவோலை மூலமாகவும் நேரடியாக செலுத்தலாம் என்றும் கல்லூரி கல்வி இயக்ககம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் கோடை வெப்பம் அதிகரித்து காணப்படும் நிலையில் வெப்பத்திலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக பல்வேறு தரப்பினர் முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் மதுரையில் சாலையில் உள்ள சிக்னல்களில் வாகன ஓட்டிகளுக்காக தற்காலிக நிழல் பந்தலை மாநகராட்சி நிர்வாகம் அமைத்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தில் கடந்த சில வாரங்களாக வெயிலின் தாக்கம் கடுமையாக அதிகரித்து வரும் நிலையில் மதுரையில் சுட்டெரிக்கும் வெயிலினால் மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் சுட்டெரிக்கும் வெயிலில் போக்குவரத்து சிக்னல்களில் காத்திருக்கும் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் மதுரையில் உள்ள சிக்னல்களில் பசுமை நிழற்பந்தல்கள் அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக மதுரை வடக்கு வெளிவீதி சிக்னலில் வாகன ஓட்டிகள் வசதிக்காக மாநகராட்சி சார்பில் சிக்னலில் நான்கு சாலைகளிலும் பசுமை நிழற்குடைகள் தற்போது அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் இருசக்கர வாகன ஓட்டிகள், பச்சிளம் குழந்தையுடன் வரும் தாய்மார்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி தாய்மார்கள் சற்று நேரம் இந்த நிழற்பந்தலில் தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள முடிகிறது. இந்நிலையில் மதுரையின் கே கே நகர் பகுதி, காமராஜர் சாலை, விளக்குத்தூண் உள்ளிட்ட மதுரையின் முக்கிய சாலை சந்திப்பு சிக்னல் பகுதிகளில் நிழற்பந்தல்கள் அமைக்கும் பணிகளும் துரிதமாக நடைபெற்று வருகிறது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
கோடைக்காலத்தில் ஏற்பட்டுள்ள வறட்சியின் காரணமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் ஐநூறு ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள சிட்டந்தாங்கல், ஊராங்கண்ணி, பாவளம், எஸ் வி பாளையம், சோளம்பட்டு, அழகாபுரம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வரலாறு காணாத வறட்சி ஏற்பட்டு உள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாய கிணறுகள் தண்ணீர் இன்றி வறட்சி அடைந்து உள்ளது. நடவு செய்த மூன்று மாதங்களில் ஆன நெற்பயிர்களுக்கு போதிய தண்ணீர் இல்லாததால் காய்ந்து வீணாகி உள்ளது. இதனால் சங்கராபுரம் சுற்று வட்டார பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளது.
இதனால் அப்பகுதி விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகம் சேதமடைந்த விவசாய பயிர்களை நேரில் பார்வையிட்டு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என். முருகேசன்.
இதற்கிடையே வெப்பத்தால் அவதிப்பட்டு வந்த மக்களை மகிழ்ச்சியடைய செய்யும் வகையில் மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் நேற்று மழை பெய்துள்ளது. கரூர் மாவட்டம் மாயனூர் பகுதியில் ஆலங்கட்டி மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தில் அதிகபட்சமாக கரூரில் நூற்றி பத்து புள்ளி முப்பது டிகிரி வெயில் பதிவாகியது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கரூரில் நேற்று இரவு இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. கரூர் மாவட்டம் மாயனூர் பகுதியில் ஆலங்கட்டி மழை பெய்தது. அப்பகுதியில் பெய்த ஆலங்கட்டி மழையின் போது வானிலிருந்து ஐஸ் கட்டிகள் கீழே விழும் காட்சிகளை பொதுமக்கள் தங்களது செல்போன்களில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். கத்திரி வெயில் தொடங்கிய நிலையில் கரூர் மாவட்டத்தில் நேற்று பெய்த கனமழையின் காரணமாக வெப்பம் குறைந்து சற்று மிதமான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். கரூரிலிருந்து பாலகிருஷ்ணன்.
நாமக்கல், சேந்தமங்கலம், எருமப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றிரவு ஒரு மணி நேரம் மழை பெய்ததாகவும், திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு, வேடச்சந்தூர், எரியோட்டு, செம்பட்டி, சின்னாளம்பட்டி பகுதிகளில் நேற்று மாலை மழை பெய்ததாகவும் எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இருவரிச் செய்திகள். பிரேசிலின் தெற்கு பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எழுபத்தைந்தாக அதிகரித்துள்ளது. வாக்காளர் விழிப்புணர்வு பணிகள் மூலம் தில்லியில் வாக்காளர் பட்டியலில் முதல் முறை வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு கிருஷ்ணமூர்த்தி கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள உடல் வெப்ப பாதிப்பு சிகிச்சை பிரிவை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஆட்சியர் திரு ஸ்ரவன்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே டி என் பாளையம் வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதால் பொதுமக்கள் இரவு நேரங்களில் வெளியே வரவேண்டாம் என்று வனத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் கடற்கரையில் கடல் அலையால் இழுத்துச் செல்லப்பட்ட ஏழு வயது சிறுமியை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் கொல்கத்தா அணி தொன்னூற்று எட்டு ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. லக்னோவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று முப்பத்தைந்து ரன் எடுத்தது. இருநூற்று முப்பத்தாறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய லக்னோ அணி பதினாறு புள்ளி ஒரு ஓவரில் நூற்று முப்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. மும்பையில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான நான்காவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. சில்ஹெட்டில் நடைபெறவுள்ள இப்போட்டி மாலை மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. இத்தாலியில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஜெர்மனியின் ஆண்ட்ரே பேகமேன் இணை பட்டம் வென்றது. இறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, ஆறு ஏழு, பத்து ஆறு என்ற செட் கணக்கில் பொலிவியாவின் போரிஸ் ஏரியாஸ், ஃபெடரிகோ ஜெபலஸ் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்தியில் மூன்றாவது முறையாக பிஜேபி ஆட்சி அமைத்தால் நாட்டின் பொருளாதாரம் உலகில் மூன்றாம் இடத்திற்கு முன்னேறும் என்று அக்கட்சி கூறியுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முயற்சிப்பதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது.
தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை வெளியிடப்படுகிறது. தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை பட்டப்படிப்பில் சேர்வதற்கு இன்று முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. I P L cricket போட்டியில் கொல்கத்தா அணி தொன்னூற்று எட்டு ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.